அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ஈரான் பாகிஸ்தானுடைய அடுத்த கட்ட நகர்வு அப்படின்னு சொல்ல முடியும். இந்த அடுத்த கட்ட நகர்வுக்கு இந்தியாவுக்கும் ஒரு சில ப்ளஸ் பாயிண்ட் அமைந்திருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. ஸோ அதை தாண்டி மற்ற சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வழியாக பொங்கலோட கொண்டாட்டங்கள் முடிஞ்சது. அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம ஃபைனலாக பேசி போயிடலாம். ஸோ வீடியோக்குள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள் போகலாம். ஒரு வழியாக பொங்கல் கொண்டாட்டம்லாம் முடிஞ்சது. நல்லா வைபாக நல்லா இருந்தது. கபடி, வாலிபால், அப்புறம் பெண்களுக்கான கபடி, இந்த மாதிரி நிறைய விளையாட்டு போட்டிகள் நடந்தது. நிறைய சுவாரஸ்யமாக இருந்தது. வருட வருடம் அதற்கான இன்ட்ரெஸ்ட் வந்து கூடிட்டே இருக்குது. நார்மலாக கிராமத்தையும் என்ன வித்தியாசங்கள் அப்படின்னா, கிராமத்தில் நார்மலாக காணும் பொங்கல்னால் படத்துக்கு போகிறது, மற்ற மற்ற விஷயங்கள் தான் இருப்பாங்க. பட் இங்கே பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அது பொங்கல்னால் பொங்கல் சார்ந்த இன்றைக்கி மூணு கோயிலில் பொங்கல் வச்சாங்க. அதுக்கப்புறம் விளையாட்டு போட்டிகள், அதாவது கொஞ்சம் கூட அந்த கேப்பே இல்லாமல் போர் அடிக்காமல் இந்த நாலு நாள், மொதல் நாள்லேருந்து கடைசி நாள் வரைக்கும் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் நல்லா ஜாலியாகவும் இருந்தது பொங்கல். ஸோ இந்த தமிழர் திருநாளை தமிழர் முறைப்படி பெரிய அளவுக்கு கொண்டாடினதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அதே போல் நீங்களும் உங்கள் பகுதியில் நிறைய பேர் நிறைய கொண்டாடி இருப்பீங்கன்ற நம்பிக்கையில் இருக்கிறது. ஓ நம்ம மற்ற பதிவுகளை நாளையிலேருந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவேன். இன்றைக்கி அந்த டயர்னஸ்லாம் மீதியெல்லாம் இருக்கும். நம்ம நாளையிலேருந்து தெளிவாக நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதை சார்ந்து நான் காலையிலேயே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், ஈரான் வந்து பாகிஸ்தானுடைய பலுச்சிஸ்தான் மாகாணத்துக்குள்ளே ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்கல் நடத்துவதற்கான காரணங்களையும் சொல்லி கூறியிருந்தேன். காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கிட்டத்தட்ட ஈரானுடைய கார்ட்ஸ், அதாவது ஐஆர்ஜிசியினுடைய ரெவல்யூட்டரி கார்டை மொத்தம் ஆல்மோஸ்ட் ஒரு முப்பதுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு வரைக்குமே வந்து கடத்தி கொள்வது, மீதி வந்து ஊடுருவி கொள்வது மாதிரி நிறைய விஷயங்கள். பார்டரில் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன, பாகிஸ்தானும் ஈரானுக்கான பார்டர் ஒரே மாதிரி இருக்கும். அந்த சொன்ன இயக்கம் ஜெய்ஸ் அல் அதா இருக்குல்ல, ஜெய்ஸ் அல் அத், இந்த ஜெய்ஸ் அல் அதனுடைய தீவிரவாத இயக்கங்கள் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அவங்க குறிப்பாக ஏன் அதை பர்டிகுலராக தீவிரவாத இயக்கங்கள்னு சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய பாடி கார்ட்ஸை கடத்தி கொண்டு போயிட்டு கொடூரமாக கொடூரமான முறையில் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு திரும்பியே கொண்டு போயிட்டு நாங்கள் பாடியை போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். நார்மலாகவே எல்லை பகுதியில் இந்த மாதிரியான அத்துமீறல்கள், அது இல்லாமல் ஊடுருவி நிறைய விஷயங்களை பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து அந்த இரண்டு அமைப்புகளுக்கும் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கிட்ட பல தடவை முறையிட்டோம். பட் பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. பட் ஆனால் இந்த மாதிரியான தீவிரவாத நடவடிக்கைகளை நாங்கள் ஊக்குவிக்கலை, அந்த மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. சமீபத்தில் ஒரு நூறு பேர் பக்கம் சுலைமானி அவர்கள் இறந்தாங்க இல்லையா, அந்த இறந்ததுக்கு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. ஆனால் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் பொறுப்பேற்றுக்கிட்டு இருந்தாலும் இவர்களுக்கும் அதுக்கான மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. அந்த தொடர்பை உறுதிப்படுத்தியதுனால தான் இந்த தாக்குதல் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நம்ம அதில் அனலைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ தொடர்ந்து இன்று வரை ஈரானுக்கு கொஞ்சம் சிம்ம சொப்பனமாக ஐஎஸ்ஐஎஸ் போல் அந்த எல்லை பகுதியில் இருக்கிறாங்க. ஈரானுக்குள்ள அத்துமீறி ட்ரக்ஸ் மீறி எல்லாம் கொண்டு போகிற நிறைய விஷயங்கள் இந்த தீவிரவாத இயக்கங்கள் செய்து கொண்டிருக்கிறதுன்றதுனால இந்த தாக்குதலை நடத்தினோம் என்று கூறியிருக்காங்க. இந்த தகவலை ஐநாவில் போய் சொல்கிறாங்க. அதாவது ஹியூமன் ரைட்ஸில் கூட இன்று ஈரான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. நாங்கள் குறிப்பாக அது எந்த நிலமாக இருந்தாலும், சிரியாவாக இருந்தாலும் சரி, ஈராக்காக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, நாங்கள் டெரரிஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் ஆதரிக்கவே மாட்டோம். ஸோ அதற்காக தான் இந்த தாக்குதல். இந்த ஆப்ரேஷனை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதத்தை ஒழிப்பதற்காக மட்டுமே. பட் அவங்களோட இறையாண்மை, அதாவது அவங்க நாட்டோட இறையாண்மையை நாங்கள் எல்லா விஷயத்திலையும் நாங்கள் பாதுகாக்கிறோம், அதற்கு மதிப்பளிக்கிறோம், மரியாதையும் கொடுக்குறோம். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. நாங்கள் ஏதோ ஒரு தாக்கல் நடத்துறதுனால அந்த நாட்டுக்கு நான் மரியாதை கொடுக்கல, மொத்தமாக அங்கே போய் தாக்கல் நடத்தி விட்டோம் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். அதுக்கான மரியாதைகள் எல்லாமே கொடுக்குறோன்ற மாதிரி சொன்னாங்க. குறிப்பாக எங்களுடைய பார்டர் கார்டை இவங்க சமீபத்தில் ஒரு நாளைக்கு முன்னாடி ஊடுருவ ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த பார்டர் கார்டு அவங்கள சுட்டிருக்காங்க. பதிலுக்கு அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஒரு பார்டர் கார்டு ஐஆர்ஜிசி ரெவல்யூட்டர் கார்டை கொண்டு போயிட்டு உள்ள ஒரு சில விஷயங்களை அதாவது கொண்டுட்டாங்கன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அது இல்லாமல் இவங்களோட அமுனேஷன் ப்ரொடக்ஷன், அதாவது வெடிமருந்துகள் தயாரிக்கிறது, துப்பாக்கிகள் தயாரிக்கிறது போன்ற டெரரிஸ்ட் நடவடிக்கைகளை பெரிய அளவுக்கு ஈடுபட்டாங்க. அதனால தான் எங்களுடைய உளவுத்துறையின் அடிப்படையில் தான் நாங்கள் தாக்குதலை நடத்தினோம் என்று ஈரான் என்று அழுத்தம் திருத்தமாக ஹியூமன் ரைட்ஸ்னு சொல்லியிருக்காங்க, ஐநாவிலும் சொல்லியிருக்காங்க. பட் பாகிஸ்தான் தரப்பில் வந்து மறுத்துட்டாங்க. காரணம், மறுப்பதற்கான காரணங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதில் மூன்று குழந்தைகள் இருந்திருக்கிறார்கள், அப்பாவி மக்களுக்கு படுகாயம் அடைந்திருக்கிறது. நீங்கள் நினைப்பது போல் அங்கே தீவிரவாத இயக்கங்கள் இல்லை என்று கூறப்படுகிறது. சமீபத்தில் தான் அமெரிக்கா யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஒவ்வொரு நாடுக்கும் பார்த்தீங்கன்னா க்ரீன் ரெட் அப்படின்னு கொடுத்து வச்சுருப்பாங்க. ரெட் அப்படின்னா தீவிரவாதிகளுக்கு துணை புரிய நாடுகளுக்கு ஒரு சில பொருளாதார தடைகளை விதிப்பாங்க. அதன் அடிப்படையில் பாகிஸ்தானில் இப்போ தான் ரீசண்டாக ஏழு மாதத்துக்கு முன்னாடி அந்த ரெட்டு நீக்கிட்டு, அதாவது பாகிஸ்தானில் எந்தவித தீவிரவாத இயக்கங்களும் கிடையாது, is a very very good country, நாங்கள் பார்த்த வரைக்கும் மிக மிக ரொம்ப ரொம்ப நல்ல நாடு எதிரானா அது பாகிஸ்தான் தான் அப்படின்னு ஒரு க்ரீன் லைட்டுக்கு மாற்றிட்டு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்காங்களே, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து ஃபண்டு ரிலீஸ் பண்ண வச்சாங்க பாகிஸ்தானுக்கு. ஏன்னா பாகிஸ்தான் பெரிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக தடை ம தடைப்பட்டுட்டு இருக்குன்ற மாதிரி. அது இல்லாமல் இன்னொரு விஷயங்களும் கூட பண்ணாங்க. பாகிஸ்தானுக்கு தான் எஃப் சிக்ஸ்டீன் ஃபோர் விமானம்லாம் வந்து அமெரிக்கா கொடுக்குறாங்க இல்லையா. எப்பயுமே பாகிஸ்தான் கூட கொஞ்சம் இணக்கமாகவும் இருப்பாங்க. அதனால் பாகிஸ்தானில் தீவிரவாத இயக்கங்களே இல்லை அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டு ஒரு ஃப்ரீடம் கொடுத்து ஒரு டிக் செய்யும்போது இப்போ ஈரான் நடத்துகிற தாக்குதலை பாகி பாகிஸ்தான் எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க நாட்டுக்குள்ளே தீவிரவாதம் இருக்கிறத அவங்க ஒத்துக்கிறாங்க. அப்படி ஒத்துக்கும் போது அப்போ ஐநாவில் அமெரிக்கா சொன்னது பொய்யாயிடும். பொய்யாயிரதும் இல்லாமல் அப்போ தீவிரவாதத்தை வளர்த்துக்கின்ற ஒரு நாட்டுக்கு நீங்கள் ஏன் இன்னும் பொருளாதார தடை விதிக்கலைன்ற ஒரு கேள்வி வருமா வராதா? அதனால தான் காலையில் கொஞ்சம் கடுமையான கண்டனங்கள் விதி விதிச்சிருந்தாங்க. நான் காலையில் வீடியோ பதிவு போடும்போது கூட ஐஆர்ஜிசியும் பாகிஸ்தானும் இணைந்து அந்த ஜாயிண்ட் நேவல் எக்ஸசைஸ் இருக்குல்ல, அதுவுமே வந்து கடைபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அங்கே டேவாஸில், அதாவது வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமோட மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்கில் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அப்துல்லையன் அவர்களும் பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருமே வந்து சந்திக்கிறாங்க. சந்திச்சு எல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பாகிஸ்தானுக்கு மேபி அறிவுரை கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி நீங்கள் சைலண்ட்டாக போயிட்டீங்க அப்படின்னா நீங்களே உங்கள் நாட்டை வந்து ஒத்துக்கிறீங்க, அப்போ மற்ற நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய ஒரு தருணம் இருக்கிறது. அது இல்லாமல் இந்தியாவும் தொடர்ந்து ஐநாவில் ஒரு சில விஷயங்கள் அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறது, தீவிரவாதிகளை வேரூற்றி வளைத்து கொண்டிருக்கிறது, எல்லை பகுதியில் ஒரு சில பிரச்சனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், அதுக்கான ஆதாரங்கள் அளிக்கப்படுகிறது, தீவிரவாதிகளோட லிஸ்ட்டு கொடுத்து அவங்க எங்கள் நாட்டில் இல்லைன்னு சொல்லப்படுகிற நிறைய விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இது எல்லாமே மேட்ச் பண்ணி இந்த இடத்துல வந்து ஒன்றா அசம்பிள் ஆன உடனே ஈரானுக்கு என்ன பண்ணுறாங்க, மிக கடுமையான கண்டனம். அப்படியே இந்த மைக்கே கடிச்சு தின்ற அளவுக்கு உங்களுக்கு கடிச்சு சாப்பிட்ற அளவுக்கான ஒரு கடும் கண்டனம் வந்து தெ தெரிவிக்கிறாங்க. இப்போ எப்படி அப்படி அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த கடும் கண்டனத்தையும் தாண்டி அம் வெளியுறவுத்துறை அமைச்சகம் இருக்கல, வெளியுறவுத்துறை தூதரகத்தை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு வார்னிங் கொடுத்து வெளியேற சொல்லிட்டாங்க. கிளம்புங்க, நீங்கள் உங்கள் நாட்டுக்கு கிளம்புங்கன்ட்டாங்க. அந்த நேவல் ஃபோர்ஸோட ஜாயிண்ட் எக்ஸசைஸ் இருக்குல்ல, அப்படியே நிறுத்திட்டாங்க. நிறுத்துங்க, இதுக்கப்புறம் எங்களுக்கும் ஈரானுக்கும் எந்த வித ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. இப்படி கா விட்டுக்கிட்டாங்க. இப்படி இப்படி பழம்னா பழம்னா இப்படி அழுத்தணும், இப்படி காண இப்படி கா விட்டுக்கிட்டாங்க. உங்களுக்கு எங்களுக்கு நீங்கள் எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, இனி நீ எங்களோட எனிமி லிஸ்ட்ன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. உடனே ஈரானும் சொல்லிட்டாங்க, பாகிஸ்தான் உங்களோட இறையாண்மையும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி மீதி ரிலேஷன்ஷிப் எதுவுமே நாங்கள் வந்து குறைத்தெல்லாம் மதிப்பில்லை, அது இன்னும் நாங்கள் தொடரணும்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் east or west, north east பெஸ்ட்டுன்ற மாதிரி ஈஸ்ட் ஆர் வெஸ்ட்டு அது எந்த வழியில் எங்கேயா இருந்தாலும் சரி நாங்கள் தீவிரவாதத்தை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். ஸோ மீண்டும் இந்த இடத்துல ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, we targeted, நாங்கள் டார்கெட் பண்ணது அழுத்தம் திருத்தமாக தீவிரவாதிகளை மட்டுமே, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆயுதங்களை தயாரித்திருக்கிறார்கள், எல்லை பகுதியில் ஊடுருவி எங்களுக்கான ட்ரக்ஸ் மீதியெல்லாம் பண்ணுறாங்க, எங்கள் ஐஆர்ஜிசியோட ரெவல்யூட்டர் கார்டை கடத்தி கொண்டு போய் கொண்டிருக்காங்க, மற்ற விஷயங்கள் இது எல்லாம் பார்க்கும்போது பாகிஸ்தானுக்குள் தீவிரவாதிகளை நாங்கள் அழிச்சிருக்கிறோம், ஆனால் உங்களுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையே இல்லை அப்படின்னு மீண்டும் ஒரு தடவை வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா அவர்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். ஸோ இது எல்லாம் ஒன்று கூடிய நிகழ்வுகள் பார்க்கும் பொழுது திடீரென்று இந்த ஒரு ஆங்கிளை யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட். இப்போ சிரியாவுக்குள்ளே ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க, ஈராக்குள்ளே ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஈராக் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. ஈராக் வந்து எங்களோட இறையாண்மையை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு நீங்களுக்கு ஒன்றும் உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, எங்களோட வான்பகுதிக்குள்ளே நீங்கள் அத்துமீறி நுழைந்ததே தவறு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஈரான்கிட்ட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை முறிச்சுக்கிட்டாங்க. இப்போ பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஈரான்கிட்ட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை நாங்கள் முறிச்சுக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஸோ சுற்றி சுற்றி பா ஈரான் நடத்தப்படுகிற தாக்கல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மிடில் ஈஸ்ட்டை சுற்றி நாங்கள் வந்து யார் இதுக்கப்புறம் ஈரானை சும்மா ஒரு சின்ன விஷயத்தில் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட காலி பண்ணிடுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பாக இந்த ஈரான் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இந்தியாவுக்கு சற்று சந்தோஷத்தை தந்திருக்கும். காரணம் என்னென்னா, இதை நாங்கள் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தோம், இப்போ ஈரான் தாக்கல் நடத்தி எங்களுக்கு பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதே ஒரு தாக்குதல் சப்போஸ் இந்தியா நடத்தியிருந்தது அப்படின்னா இன்னும் இந்நேரம் என்ன மாதிரி இருந்திருக்கும், என்ன மாதிரியான கண்டனங்கள் எழுந்திருக்கும். ஆனால் இது வரைக்கும் மற்ற கண்டனங்கள் மீது எதுவுமே இல்லை. இப்போதைக்கு இந்த இரண்டு நாடுகள் பிரச்சனை, இந்த இரண்டு நாடுகள் மட்டும்தான் பெரிய அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் நடக்கும்போது தான் வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் தெரியும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஈரான் மூன்றாவது நா நாளாக தொடர்ந்து வேட்டைகளை நடத்தி கொண்டிருக்கிறது. நாளையும் நடக்கும் என்று ஒரு டெஸ்ட்டு போட்டு ஒரு கொஷின் மார்க்கை வச்சுருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஹமாஸ்னுடைய அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட்டு, குறிப்பாக ஹமாஸ்னுடைய சின்வார் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒருபோதும் நாங்கள் பொறுத்த வரைக்கும் நான் அது குறிப்பாக நாங்கன்றது நான் நான் வந்து இப்போ காசாவை விட்டு வெளியேறிட்டோன்ற ஒரு எண்ணம் வந்து இஸ்ரேலுக்கு இருந்துடவே கூடாது. நான் வாழ்ந்தாலும் சரி இறந்தாலும் சரி நான் இங்கே தான் இருப்பேன், தைரியமாக இருப்பேன், முடிஞ்சால் என்னை பிடிச்சி பாருங்கன்ற அளவுக்கு மீண்டும் தனது அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. யூரோப் யூனியன் குறிப்பாக ஹமாஸை வந்து டெரரிஸ்ட் லிஸ்ட்டில் சேர்த்திருந்தாங்க இல்லையா, டெரரிஸ்ட் லிஸ்ட்டில் சேர்த்ததுனால டெரரிஸ்ட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஹமாஸ் தலைவருடைய சின்வார் இருக்கார்ல, சின்வாருடைய சொத்துக்கள் அனைத்தும் வேறு நாட்டில் இப்போ யூரோப் யூனியன்லேயோ வேறு எங்கேயாவது ஒரு லிங்குடைய தொடர்புடைய சொத்துக்கள் அனைத்தும் இனி முடக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இத்தனை நாள் முடக்காமல் இருந்தாங்க, இப்போ யூரோப் யூனியன் ஒட்டுமொத்தமாக இந்த முடிவுகளை எடுத்துள்ளது. அதே தர அதே சமயத்தில் ஹமாஸினுடைய தலைவர்கள் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட்டாக ஜெர்மனிக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து ஜியோனிஸ்ட் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை பெரிய அளவுக்கு சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஏன்னா நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் அமெரிக்காவுக்கு அப்புறம் அடுத்தது மிகப்பெரிய அளவுக்கான சப்ளை செய்கிறது யார் அப்படின்னா அது ஜெர்மனி தான். ஜெர்மனியை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். ஸோ அந்த இனப்படுகொலைக்கு நீங்கள் பெரிய அளவுக்கு துணை புரியுறீங்கன்றதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ எங்களுடைய எனிமி லிஸ்ட்டில் அவங்களுக்கு அப்புறம் நீங்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து கொடுத்துருக்காங்க. சவுதியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் பாலஸ்தீனத்துக்கான டூ டே டூ ஸ்டேட் டீல் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் இஸ்ரேல் கூட நார்மலைஸ்டான ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துவதற்கு தயாராக இருக்கிறோம். பட் ஒன் திங், நாங்கள் அந்த பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான அங்கீகாரம் கேட்குறோம். ஸோ அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் எல்லாத்தையும் பகைமையை மறந்துடுறோம், உங்கள்கிட்ட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம்.
அடுத்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்னா, இப்போ ஜெர்மனியில் தான் விவசாயிகளோட போராட்டம் பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கிறது, நடந்திருக்கிறது அல்லவா. அந்த போராட்டம் இப்போ பிரான்ஸுக்குள்ளேயும் பரவி இருக்கிறது. பிரான்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கேயே முக்கிய தலைநகரங்கள் மீது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த டம்ப் வேஸ்டேஜஸ், அதாவது விவசாயிகளோட வேஸ்டேஜஸை ஒரு ட்ரக்கில் கொண்டு வந்து முன்னாடி ஃபுல்லாக கொட்டிட்டு அதுக்கான போராட்டங்களை வந்து முன்னெடுத்திருக்காங்க. ஸோ அந்த போராட்டங்கள் மீண்டும் அடுத்த லெவலில் யூரோப் யூனியனில் கொஞ்சம் கொஞ்சமாக பரவிட்டு இருக்கிறது. அதே போல் யூரோப் யூனியனில் இன்னொரு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுறோம், நம்ம ரஷ்யா கூட போட்டி போடுற அளவுக்கு இருக்கிறோம். ரஷ்யா கிட்ட வந்து மூணு மில்லியன் ஆஃப் இயர், ரெண்டு மில்லியன் ஆஃப் ப்ரொடியூஸ், அதாவது ஆயுதங்களை தயாரிக்கிறது மீதி எல்லாமே நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நார்த் கொரியா வந்து ஒன் மில்லியனுக்கு மேலே வந்து கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு நம்ம கேப்பபிலிட்டிலாம் கிடையாது. நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒன் மில்லியன் செல்ஸுக்கு மேலே தயார் பண்ண முடியாது. அதை விட்டு நம்ம ரஷ்யாவை எதுக்குறோம், ரஷ்யாவை எதுக்குறோம், ரஷ்யாவை எதுக்குறோம் அப்படின்னு சொல்லி என்ன அவர் அப்படி தான் பேசினார். அப்படி மாதிரி அப்படி வெறிகொண்ட வேங்கையாக வந்து பேசினார். அந்த மாதிரியான டைலாக்கை தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்கள். நம்மளோட கேப்பபிலிட்டிக்கு என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரியான டைலாக்குகளை விடுங்க, அதை மிஞ்சி விடாதீங்க. ஸோ நேரடியாக ரஷ்யாவை எதுக்குறது நம்ம தனிப்பட்ட முறையில் யூரோப்பியனால் முடியுமா அப்படின்னா அது நூறு பர்சன்ட் முடியாது. அதுக்கான ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி நம்மக்கிட்ட இல்லை அப்படின்ட்டார். ஸோ வெளிப்படையாக யூரோப்பியனில் அது ஒற்றுக்கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு நாங்கள் பெரிய ஆளுங்க, பெரிய அளவு கொடுக்குறோன்ற வார்த்தைகளை வந்து சொல்லாதீங்கன்ற ஒரு வாதத்தை வந்து எனக்கு முன் வைத்திருக்காங்க. நெதன்யாஹு அவர்கள் வந்து ஒரு பகி ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. இந்த ஹமாஸுக்கு எதிரான சண்டை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நாங்கள் முழுமையாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வருடங்கள் இத்தனை வருடம் பிடிக்குங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. So world health forum, sorry world ஹெல்த்ன்ற மாதிரி வேர்ல்டு எக்கனாமிக்ஸ் ஃபாரமோட மீட்டிங் பெரிய அளவுக்கு டேவாஸில் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்கான முக்கிய தலைவர்கள் குறிப்பாக ஜெலன்ஸ்கிலாம் கலந்துக்கிறார், எஸ்ஸா கலந்துருக்கிறார். இந்திய சார்பாக கூட பெரிய அளவுக்கு மினிஸ்டர் அஸ்வின் வைஷ்ணவ், மீதி மற்ற நாட்டு தலைவர்கள்லாம் பெரிய அளவு கலந்துக்கிறாங்க. இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி, மற்ற நாடுகளோட பொருளாதார வளர்ச்சி, அந்தந்த நாடுகளோட பொருளாதார வளர்ச்சி அனைத்தும் அங்கே ஒருங்கிணைந்து பேசப்படுகிறது. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ரெண்டே ரெண்டு விஷயங்கள். ஒன்று, இன்று வரைபடத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த வரைபடத்தில் அடுத்து ஒரு முன்னேற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கீழே பார்த்தீங்க இந்த ப்ளூ கலர் இருக்குல்ல, ப்ளூ கலரை தாண்டி பச்சை கலர் ஒட்டி இந்த எவகேஷன் வார்னிங்னு சொல்லிட்டு இருக்குல்ல, இந்த இடத்துல வார்னிங் கொடுத்துருக்காங்க மக்களை வெளியேறதுக்கு. அடுத்தது கிட்டத்தட்ட நார்த் ஜோன் முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள் வந்ததாகவும் கான் யூனிஸை நோக்கி போயிட்டுருக்காங்க. அடுத்த ஒரு மேப்பில் பார்த்தீங்கன்னா அந்த கான் யூனிஸ்லேருந்து அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. அடுத்த ஒரு ஃபேஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றும் பெரிய அளவுக்கான தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சீனா பயமுறுத்தியிருக்காங்க உலக உலக நாடுகளை. அடுத்த ஸ்ட்ரெயின், அதாவது நூறு பர்சன்ட் மனிதர்களையும் குறிப்பாக மூளைகளையும் தாக்கக்கூடிய சர்ப்ரைசிங் மிகப்பெரிய ஒரு வைரஸ் வந்து பரவ போகிறது. ஜிஎக்ஸ்பி டூ we அப்படின்ற ஒரு டெரரான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி ஓரமாக போய் சொல்லுங்கன்ற மாதிரி என்னுடைய தகவலை நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப போவாங்க. இந்த மாதிரி எந்த வைரஸ் வந்தாலும் இதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் பார்க்க தயார் அப்படின்னு என் மனசுக்குள்ளே சொல்லுது. அதனால் வீண் வதந்திகளை பரப்பாமல் இந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் வந்தால் விளையாட்டு செய்திகளாக கழித்து விடலாம். அதனால தான் நான் லாஸ்ட்டாக சொன்னேன், இதை ஒரு டாப்பிக்காக போட்டு இதையே முக்கிய முக்கிய பேசுகிறத விட இதனால் யார் பயப்படுவாங்க அப்படின்னா எனக்கு தெரியல. இதுக்காகவே நம்ம எல்லாமே கடந்து ஜாலியாக போயிட வேண்டியதான். ஸோ நாளையிலேருந்து நம்ம ஜாலியான நியூஸை ஓரளவுக்கு மற்ற என்னென்ன குறிப்பாக நான் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய செய்திகள் நான் பெரிய அளவு உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணல. எனக்கே தெரியுது நிறைய விஷயம் நான் ரொம்ப டெப்த்தாக பேசுவேன். அதனால் so tired, I feel so tired. நான் இப்போ தான் ரொம்ப ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன் நான். நாளையிலேருந்து உங்களுக்கு நான் அதுக்கான அப்டேட்டை கொடுத்துறேன். தூக்கத்தில் பேசுகிறேன்னு நினைக்கிறேன் நான். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.